எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம வந்து கிர்னி பழம் வளர்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னே பார்த்த வீடியோவில் வந்து நம்ம தர்பீஸ் வந்து வளர்த்து அறுவடை பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம கிர்னி பழம் அதுவும் மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வந்து வளர்க்க முடியுங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து கிர்னி பழ விதைகளை வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுருக்கேன். இந்த கிர்னி பழ விதைகள் வந்து பார்த்தோம்னா ஒரு வாரத்திலேயே வந்து முளைச்சி வந்துடுச்சுங்க. ஆனால் என்னால் வந்து இதனுடைய நாற்றை வந்து என்னால் காட்ட முடியல. ஏன்னா அப்போ வந்து நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேங்க. அதனால் வந்து அதனுடைய வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. விதை வந்து போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து முடிஞ்சால் ரெண்டு வேளையுமே தண்ணி ஊற்றலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வேளையாவது நம்ம கண்டிப்பாக தண்ணி ஊற்றினா தான் சீக்கிரமாக வந்து முளைச்சி வளரும். இதனுடைய நாற்று கூட நான் வந்து நடவு செய்யலைங்க. ஏன்னா அப்போவும் நான் கொஞ்சம் முடியாமல் தான் இருந்தேன். ரொம்ப நாள் வந்து நாற்று அப்படியே இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதனால என் வீட்டுக்காரை வந்து நான் மாடிக்கு அமுச்சு விட்டேன். நான் வந்து மண் கலவை கூட ரெடி பண்ணலை. அப்படி அப்படியே அப்படி அப்படியே அவர் பார்க்குற தொட்டிலாம் நடவு செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இதை நான் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இதை வந்து நோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மாடியில் வந்து இந்த அணில் வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சது. எலியும் வந்து அதிகமாக வர மாதிரி தெரிஞ்சது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த தொட்டிக்குள்ளேயே வச்சுட்டு மறைச்சி மறைச்சி வளர்த்தேங்க. அதை ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இது நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னா வேற நினச்சேன். இது வந்து வேறொரு தொட்டிங்க. இதுவும் வந்து வேறொரு தொட்டி தான்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடுச்சு. ஆனால் இப்போவும் வந்து அறுவடை பண்ண வேணாம் அப்படின்ட்டாங்க என் சின்ன பொண்ணு. ஏன்னா இன்னும் வந்து ஒரு 10 நாள் போகட்டும், அப்போ தான் இன்னும் நல்லா அழகாக வந்து பழுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. செடி கூட பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதுதான் சரியான நேரம் அப்படின்ட்டு நான் வந்து அறுவடை பண்ணிட்டேன். இந்த காயே வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கலாம், ஏன்னா ரொம்பவே அருமையாக இருந்தது இதனுடைய டேஸ்ட்டு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி இன்னும் தான் 2 இருக்கே, அதை வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு நான் சாப்பிட்டுட்டேன். சாரி, நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து இதை வந்து அறுவடை பண்ணேங்க. இது வந்து வேறொரு கிர்னி பழம் இல்லையா? இதை வந்து இன்னும் ஒரு வாரம் விட்டு இருக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து கட் பண்ணிட்டேன். இப்படி செய்யலை அப்படின்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற அணிலோ இல்லை எலியோ தான் வந்து அதை சாப்பிட்டு போயிருக்கோம். அதனால தான் நான் கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் விட்டு இருந்தால் இந்த கிர்னி பழம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இது கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா நான் கொஞ்சம் அவசரப்பட்டு கட் பண்ணனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து மாடி தோட்டத்தில் இந்த கிர்னி பழம், தர்பீஸு இதெல்லாம் வந்து வளர்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அது வந்து நிறைவேறிடுச்சுங்க. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.